அருளாளர்கள் 1000. இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
உங்களுக்கு முதுகுவலியா? பரவலா அதிகரித்து வரக்கூடிய நோய் முதுகுவலி. டெய்லி டெய்லி இது தீரா பிரச்சனையா இருக்கு. டூ வீலர் ஓட்டக்கூடியவங்க, ஓய்வா டிவி பாக்குறவங்க, கம்ப்யூட்டர்ல வேலை பாக்குறவங்க, வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்கள், ஏன் ஹோம்ஒர்க் செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு கூட முதுகுவலி அப்படின்னு சொல்றாங்க. முதுகுவலிக்கு ஏதாவது தைலத்தையோ வலி நிவாரணிகளையோ தேய்ச்சு அப்போதைக்கு வலி போயிடும் அப்படின்னு பாக்குறோம். ஆனா அதோடைய அடிப்படை காரணம் என்ன, ஏன் வருது, அதுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படிங்கறத பத்தியெல்லாம் தீவிரமா ஆராய்ந்து அதுக்காக சிகிச்சை எடுக்கணும். சிக்கல் இல்லாத நிரந்தர தீர்வு தரக்கூடிய சிகிச்சை எடுக்கிறது ரொம்பவே முக்கியம். எது முதுகு வலி அப்படின்னு சொல்றோம்? மருத்துவ ரீதியா சொல்வதனால முதுகுத்தண்டின் கீழ்ப்பகுதியில ஏற்படக்கூடிய ஒரு அசௌகரியம் தான் வலியாகுது. இது ஒரு வியாதி அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா வெளிப்படாம அமுங்கி இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினுடைய அறிகுறின்னு சொல்லலாம். முதுகு வலியின் மூல காரணத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இடுப்பின் வழியா உச்சந்தலை வரைக்கும் செல்லக்கூடிய தண்டுவடம் 24 எலும்புகளால ஆனது. ஒன்றின் மீது ஒன்றா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இது முதுகெலும்பின் முதல் 7 எலும்புகள் மண்டையோட்டின் கீழ்ப்புறத்தில் இருக்கக்கூடிய கழுத்துல அமைஞ்சிருக்கு. இது தலைய விரிவான அளவுல சுழற்றுவதற்கு ஏத்த மாதிரி திருப்ப அனுமதிக்குது. கழுத்தெலும்பின் கீழே இருக்கக்கூடிய நடுமுதுகுக்கு எலும்புகள் இது 12 இருக்கு. விலா எலும்புகள் இதோட இணைஞ்சிருக்கு. இது உண்மையில அசையாதவைதான். இருந்தாலும் இந்த நிலைத்தன்மை கழுத்தின் கூடுதல் அசைவிற்கு ஊக்கமளிக்குது. இதுக்கு கீழே அடிமுதுகு எலும்பின் பகுதியா 5 பெரிய எலும்புகள் இருக்கு. இந்த பகுதி தான் பெரும்பாலான முதுகுவலி தொல்லைகளில் காரணியா இருக்கு. இந்த அடிமுதுகு பகுதி திடீர்னு அசைவிற்கு உடல் கனம் அல்லது பழுஞ்சுமையின் அழுத்தத்திற்கும் ஆளாகக்கூடியது. முதுகெலும்புக்கும் முதுகு தசைகளுக்கும் மூலமா ஏராளமான அழுத்தங்களை இந்த பகுதி தான் உருவாக்குது. முதுகுவலி எந்த வயதுல வரும்னு கேட்டா வாழ்வுல 5ல் 3 பேர் மோசமான முதுகுவலியால பாதிக்கப்படுறாங்க. சமீபத்துல ஒரு ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா, வேலையில இருந்து விடுபடுவதற்கு முக்கிய காரணமா காட்டப்படக்கூடியது முதுகுவலிதான்னு சொல்லுது. இளமை பருவத்துல இது அவ்வளவு கடுமையா இருக்கிறது இல்ல, சீக்கிரமா போயிருது. ஆனா முதுகுவலி அடிக்கடி வருதுன்னா கவனிக்காம விடப்பட்டா ஒருவருடைய 30வது மற்றும் 40வது வயதுகள்ல பெரிய பிரச்சனையா மாறிடுது. முதுமை பருவத்துல செயல்பாடு இழத்தல் பெருமளவுல நேரிடும். இந்தியால பள்ளி குழந்தைகள் கனமான புத்தக மூட்டைகளை முதுகுல சுமந்து போறது முதுகுவலி அதிகரிக்க ஒரு காரணமா சொல்லப்படுது. முதுகுவலி எப்படி ஏன் வருதுன்னா, நவீன வாழ்க்கையில இருக்கக்கூடிய அழுத்தம் தான் முதுகுவலியுடைய முதற் பெரும் காரணமா இருக்கு.
எப்பவுமே நாம தலை தெறிக்க ஓடக்கூடிய அவசரத்திலையும் பல்வகை சூழ்நிலை அழுத்தங்களுக்கு ஆளாகியும் இருக்கும். எதிர்பாராம அதிக பளுவை ஒருவர் தூக்க முயலும் போது முதுகெலும்ப நிலைநிறுத்தி இருக்கக்கூடிய தசைகள் போதிய இணக்கத்தை தர தவறுது. அது முதுக பாதிச்சு அந்த பாதிப்பு வலியில முடிஞ்சிருது. முதுக குனிய வச்ச நிலையில பொருட்களை தரையில இருந்து தூக்க முயற்சிக்கிறது, அதிக உயரத்திலிருந்து குதிச்சு சடால் என்று தரையில இறங்குறது, இது ரெண்டுமே அபாயகரமானது. திடீர்னு திரும்புறது, அதுவும் ஒரு கனமான பொருளை வச்ச நிலையில திரும்புறது முதுகு வலிக்கு வழிவகுக்கும். சிலருடைய பணிகள், அதாவது முதுகு வலி வர காரணமே வேலை அப்படின்னு ஆயிடுது. அதுவும் முதுகுக்கு அதிக தொல்லை தரக்கூடிய பணிகள் செய்கிறவர்களுக்கு இந்த வலி வந்தே தீருது. உயர்மட்ட நிர்வாக அதிகாரிகள், டைப்பிஸ்டுகள், கீபோர்டு ஆப்ரேட்டர்கள், போர்டர்கள், இவங்க எல்லாமே அந்த வேலையில இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது முதுகெலும்பை தாங்கக்கூடிய தசைகள் பலவீனமுற வாய்ப்பளிக்குது. பொருத்தமற்ற நாற்காலியில அமர்றது, இது இசகு பிசகான முறையில உட்கார்ந்து நின்னுபடி அந்த மாதிரி மாத்தி மாத்தி வேலை செய்யறது, இது எல்லாமே முதுகுவலி வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. எப்படி வெளிப்படுத்துதுன்னு பார்த்தோம்னா, முதலில் தசை துடிப்பு, லேசான வலி தென்படும். இதை தாங்க முடியாத நிலை வர்றதுக்கு முந்தைய கட்டம். வழக்கத்துக்கு மாறான ஒரு கடினமான வேலையில முதுகுவலியுடைய தாக்குதல் முழு வேகத்துல இருக்கும்போது வலி ரொம்பவே கடுமையாயிருது. நிற்கிற இடத்திலேயே உறைந்து விட்டது போல நகரவே முடியாத நிலை ஏற்படும். உடலே வித்தியாசமான முறையில வளைந்து முறுக்கி கொண்டது போல தோற்றமளிக்கும். இந்த நிலை 2 அல்லது 3 வாரங்களை நீடிக்கலாம். முதுகினுடைய கீழ்ப்பகுதியில தான் முதல்ல இது தோன்றும். முதுகின் மேற்பகுதி மரத்து போதல், பளிச் பளிச்சென்று விட்டு விட்டு வலித்தல், இது எல்லாமே காணப்படுது. திருகுவலியாகக்கூடிய முதுகுவலி. அதிக நேரமா சேர்ல உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க, அதிகம் பயணிக்கக்கூடியவங்க, ஓயாம வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்கள், வகுப்பறையில நிமிர்ந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய குழந்தைகள், முதியவர்கள்னு வயது வித்தியாசமே இல்லாம தாக்கக்கூடிய நோய்கள்ல முதலிடம் வகிக்கக்கூடியது இந்த முதுகு வலி தான். முதுகு விஷயத்துல அலட்சியம் காட்டினா உயிருக்கே ஆபத்து நேரலான்னு எச்சரிக்கிறாங்க மருத்துவர்கள். தோள்பட்டை, மார்பு, இடுப்பு, வயிறுன்னு எல்லா பகுதி தசைகளும் முதுகோட இணைஞ்சுதான் இருக்கு. அறக்க பறக்க வேலை செய்யும் போது இந்த தசைகள் இறுகி போயிடுது. வேலை முடிஞ்சு ரிலாக்ஸ் ஆகும்போது இதோடைய இறுக்கம் தளர்ந்து இயல்பு நிலைக்கு திரும்ப வந்துடுது. இதோடைய விளைவு தான் முதுகு வலியா இருக்கு. முதுகு வலி வந்துடுச்சுன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அதோடைய தாக்கமும் பல விதத்துல இருக்கும். அதனால சரியான நிபுணர்கள் கிட்ட போய் சிகிச்சை பெறுறது ரொம்பவே சிறந்த வழி. அதோட வேலைகள் மற்றவர்களோடு பகிர்ந்துக்கணும். கவுன்சிலிங் அதுதான் ரொம்ப முக்கியமா இருக்கு இந்த முதுகு வலிக்கான சிகிச்சையே. அதே போல அளவுக்கு மீறிய வேலைகளை சுமந்துக்கிட்டு மன அழுத்தத்தால பாதிக்கப்படக்கூடியவங்களுக்கும் முதுகு வலி வரும். சில எளிய வழிகள் இருக்கு. முதுகு வலியிலிருந்து தப்பிக்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, மல்லாந்து கவிழ்ந்து படுக்காம ஒரு புறமா ஒரு கழித்து படுக்கிறது நல்லது. முழங்கால வளைத்து முன்னே கொண்டு வரணும். சிலருக்கு குப்புறப்படுத்தாதான் தூக்கம் வரும். அப்படி படுக்கும்போது தலையணைய தலைக்கு வைக்காம இடுப்புக்கு கீழே வச்சு படுக்கிறது சிறந்தது.
அதிக கடினமாகவும் அதிக மென்மையாகவும் இல்லாத மெத்தையை பயன்படுத்தலாம். முதுகுவலி ஏற்படாம இருக்க உட்கார்றது ரொம்பவே அவசியம். நாற்காலியில உட்காரும்போது முதுகு நல்லா நாற்காலியோடு ஒட்டும்படி அமரணும். கீழே சின்னதா ஒரு பலகை போட்டு அதன் மீது 2 கால்களையும் வைக்கணும். இப்படி செய்யறதன் மூலியமா முழங்கால் மூட்டு இடுப்பை விட உயரமான நிலையில இருக்கும். உட்கார்றதுக்கு இதுதான் சிறந்த முறை. தொடர்ந்து பல மணி நேரம் உட்காராம 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை எழுந்து சில நிமிடம் நடக்கிறது நல்லது. எல்லா பொருட்களையும் மேஜையில எட்டக்கூடிய இடத்துல வைக்கணும். இடுப்பை அடிக்கடி திருப்ப வேண்டாம். அப்படி ஒரு சூழல் அமைஞ்சதுன்னா உடல்ல தலை முதல் கால் வரை அனைத்து பாகங்களையும், அதாவது உணவு முழுவதையும் திருப்புங்க. அதே போல கனமான பொருட்களை தூக்கும்போது இடுப்பை வளைக்காம தூக்கணும். எப்போதும் தலையை நிமிர்த்தி நடக்கணும். நடக்கும்போது கால் விரல்களும் நேரா இருக்கணும். மிருதுவான மெல்லிய குஷன்களை கொண்ட காலணிகளை அணியறது நல்லது. ரொம்பவே உயரமான ஹீல்ஸ் காலணி முதுகு வலியை உண்டாக்கும். நீண்ட நேரம் நிக்கிறது கூடாது. அப்படியே நிக்க நேர்ந்தது அப்படின்னா பாதங்கள்ல ஒன்றை மற்றொன்றை விட உயரமா வச்சுக்கணும். அடிக்கடி வந்துட்டு நிற்கும் நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா கைகளை நல்லா வீசி நடக்கணும். சாதாரண முதுகு வலிக்கு ஓய்வும் உடற்பயிற்சியும் தான் முக்கியமான ஒரு தீர்வா இருக்கு.
அருளாளர்கள் 1000 இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.